ஹாய் மக்களே! என்னடா இவ எங்கேயோ உட்காந்துட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் பின்பக்கம் தான் உட்காந்துட்டு இருக்கேன். என்னன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து நான் லைவாக காட்டணும் அப்படின்றதுனால தான் நான் வெளியில் வந்து வெளிச்சத்தில் உட்காந்து உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஃபேஸ் இப்போ தான் நான் வாஷ் பண்ணேன். வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்ட்ட ரிசல்ட்டை நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், என்னுடைய கழுத்து எந்த அளவுக்கு கலரில் இருக்குது, என் ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அதேமாதிரி என் கையையும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள், இந்த ஃபேஸ் பேக்கை அல்லது க்ரீமை நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு. இது வந்து க்ரீமாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக முடிவு பண்ணி இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள். வெறும் ரெண்டே ரெண்டு பொருட்களை மட்டும் நம்ம சேர்த்து இந்த ஃபேஸ் க்ரீம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஈஸியாக வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். செம்ம சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கொடுத்துருன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, கமெண்ட் பண்ணும்பொழுது நீங்கள் எந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்ட்டு உங்கள் ஊரையும் அதில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு அது ஒரு ஹாப்பி. தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், இதை தப்பாக நினைக்காதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீமை வந்து எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க. இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா அரிசி தாங்க எடுத்திருக்கோம். இது என்ன அரிசி அப்படின்னா பச்சரிசி. நம்ம நார்மலாக ரேஷனில் வாங்கின பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க இந்த ரைஸு. இப்போ இந்த ரைஸை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து நல்லா பொடிச்சு எடுக்க போகிறோம். இட்லிக்கு இதை சாரி இடியாப்பத்துக்கு புட்டுக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி இந்த ரைஸை வந்து நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு நான் பொடிச்சு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கணும். இப்போ நம்ம எல்லா ரைஸையும் உள்ளே போட்டுடலாம். நான் இந்த ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறேன். தேவைப்படும் பொழுது நான் எடுத்து பயன்படுத்திக்கிறதுக்காக எவ்வளோ அரிசி நம்ம எடுத்துருக்கோம் பச்சரிசி. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நான் பொடிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம நைஸாக பொடிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை வந்து நான் சலிச்சு கூட எடுத்துக்கிறேன். ஆனால் சலிக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா நல்லா ஃபைன் பவுடராக தான் அரைஞ்சி வந்திருக்கு. இதை அப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு தேவையில்லை. இது வந்து எப்பயுமே நான் யூஸ் பண்ணுறதுக்காக இதை ஃபுல்லாக நான் அரைச்சிக்கிட்டேன். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நான் பயன்படுத்திக்கிறேன். இப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதை அப்படியே நான் ஒரு பவுலில் கொட்டிடுறேன். முக்கியமாக இதை வந்து நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு நைஸாக அரைப்படல அப்படின்னா சலிச்சு கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நமக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த அரிசி மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்பொழுது சூப்பராக இருக்குங்க. கடையில் வாங்கின அரிசியை விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க அரிசியை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அரைச்சி அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணும்பொழுது ரிசல்ட் வந்து செம்மையாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இதை நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. கட்டிகள் எதுவும் இல்லை. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அரிசி மாவு தண்ணியை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் இருக்கணும். ஏன்னா கட்டியாயிரும். அதுக்காக நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஃபேஸ் க்ரீம். அதாவது பேக் வந்து ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணாலே உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நமக்கு ரைஸ் ஃப்ளாரை பற்றி தெரியாதா? அந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒயிட்டன் பண்ணி பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். இப்போ இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், போதும். எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். 2 ஸ்பூன் அளவுக்கு தான் ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கணும். அது கூட 1 டம்ளர் அளவுக்கு நீங்கள் மில்க் வந்து ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். செம்மையான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம கீழே வச்சுட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆறட்டும், இது நல்லா ஆறட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க. இந்த பேக்கை வந்து நீங்கள் ஹோல் பாடிக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்கும். ஹோல் பாடிக்குமே நல்லா வந்து ஒயிட்டன் பண்ணி கொடுக்குங்க. பாருங்க எப்படி இருக்கு, நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் இதை வந்து அப்படியே அப்ளை பண்ண போகிறதில்ல. இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப ஈஸிங்க. நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த பொருள் தான் நம்ம எல்லாம் சேர்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும், கம்பல்சரி இருக்கும். இல்லாத வீடுன்னு எதுவுமே இருக்காது. இந்த பொடியை தாங்க ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போயே தெரிஞ்சிருக்கும் இது என்ன பொடி அப்படின்ட்டு. இது வந்து வேறு ஒன்றுமே இல்லைங்க, கடலை மாவு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். நல்லா உங்களுக்கு க்ரீம் மாதிரி வந்துடும். இதை தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான க்ரீம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி இந்த க்ரீமை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்பா செம்மையாக இருக்குது. அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக செம்மையான ஒரு க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை எடுத்துடலாம்.
எப்படி இருக்கு பாருங்க. அடுத்து நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, இது என்ன அப்படின்னா தயிருங்க. நல்லா கட்டியான தயிர், வீட்டில் உர ஊற்றி வச்ச தயிரை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை அப்படியே நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியாக இருக்க தயிர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நல்லா திக்காக இருக்கிற மாதிரி தயிரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம க்ரீம் வந்து எக்ஸலண்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான க்ரீமை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எக்ஸலண்ட்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஹோல் பாடிக்குமே இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி குளிக்கலாம். நீங்கள் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முகமானு தெரியாத அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். நார்மலாகவே கடலை மாவு யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், நல்லா யங்கா வச்சுக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது செம்ம சூப்பராக ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செம்மையாக இருக்குங்க இந்த க்ரீம். இது வந்து உங்களுக்கு கெட்டு போகவே போகாது. இதை வந்து நார்மல் டெம்பரேச்சரில் வச்சிங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜில் உடனே ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு எப்பயுமே எடுத்து காலை மாலை காலை மாலை இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த க்ரீம் வந்து ஒரு பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு ஏர்டைட் பாட்டிலில் நான் போட்டு வச்சுக்க போகிறேன். நல்ல ஒரு சாண்டில் கலரில் இருக்குது பாருங்கள் இந்த க்ரீம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையான க்ரீமாக இருக்குது. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி உங்களோட ரிசல்ட்டும் காட்ட போகிறேன். ஏன்னா பெரும்பாலும் நீங்கள் வந்து ரிசல்ட் காட்டினா தான் நம்புவீங்க. கண்டிப்பாக நம்பி இந்த க்ரீமை நீங்கள் யூஸ் பண்ணலாம். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். 100க்கு 100% ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு க்ரீம் தான் இது. இப்போ இதை என்னோடய ஃபேஸில் அப்ளை பண்ணலாமா? வாங்க. ஹாய் மக்களே, நம்ம வந்து சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். அந்த க்ரீம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வாஷ் பண்ண ஃபேஸ் தான், அதனால் அப்ளை பண்ணுறேன். அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் ஹோல் பாடிக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. கை, கால், கழுத்து, காது இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிட்டுக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டு போய் குளிச்சுக்கலாம். ஃபுல்லாகவே நல்லா குளிச்சிங்கன்னா செம்மையாக கலராக மாறிடுவீங்க. ஒரு டைம்லேயே உங்கள் ஃபேஸ் ஹோல் பாடி ஈவன் டோனில் செம்மையாக சூப்பராக மாறிடுங்க. செம்ம கலர் கொடுக்கும் இந்த க்ரீம். கண்ணுக்கு மேலே, கண்ணுக்கு கீழே ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணிட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து நீங்கள் பிறந்த குழந்தைங்களுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாங்க. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லை. நம்ம நார்மலாகவே குழந்தைங்களுக்கு கடலை மாவு போட்டு குளிச்சு விடுவோம். ஆனால் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் குளிச்சு விடும்பொழுது சூப்பராக தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம்.
எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக அப்ளை பண்ணிடலாம். குழந்தைங்க நல்லா கலர் கொடுக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ பாருங்கள், நமக்கே எந்த அளவுக்கு ரிசல்ட் தரப்போகுது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபேக்கான வீடியோலாம் கிடையாது. எனக்கு என்ன ரிசல்ட் வருதோ அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் நீங்கள் நம்பினா போதும். நல்லா நான் திக்காக அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன் ஃபேஸ் ஃபுல்லாக. இதை வந்து ஆண் பெண் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எப்படி அப்ளை பண்ண அப்ளை பண்ண ஃபேஸில் நல்லா வந்து ஒரு மாஸ்க் மாதிரி பிடிக்கிது பாருங்க. உங்கள் ஸ்கின்னை நல்லா டைட்டன் பண்ணி இந்த லூஸாக ஒரு சிலருக்கு ஸ்கின் வந்து தொங்குற மாதிரி இருக்கும். இந்த பேக்கை யூஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த தொங்குறதெல்லாம் சரியாயிரும். அவங்க ஃபேஸ் நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். மேஜிக் க்ரீம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மேஜிக் மாதிரி நம்ம ஃபேஸை வந்து மாற்றி கொடுத்துருங்க. நான் ஒரு இடம் விட நல்லா ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். குளிக்க போகிறவங்களா தான் நீங்கள் சங்கட்டமே இல்லாமல் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. செம்மையாக ஒரு குளியில் போட்டு வாங்க, செம்ம கலராக தெரிவிங்க. எப்படி இருக்கே பாருங்க, பயமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணும்பொழுது, அதாவது நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் எந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா பிடிச்சிருச்சு பாருங்க ஃபேஸில். ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போது அப்படியே பிடிக்கவே இல்லை, அங்கங்கே விட்டு விட்டு வந்துருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அப்ளை ஆயிடுச்சு. ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. செம்ம ஸ்மூத்தான க்ரீம். இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான க்ரீமை நான் பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு முன்னாடி நான் இதை க்ளீன் பண்ணி காட்டுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஃபேஸ் அப்படியே விட்டாச்சுங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு ஃபேஸை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். லைட்டாக ரெண்டு கையில் நான் தண்ணி தொட்டுக்கிறேன். அப்படியே வர வரன்னு போட்டு தேய்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஜென்டலாக ஸ்மூத்தாக அந்த மாதிரி மசாஜ் கொடுத்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. தொடச்சிடலாம். எப்படி இருக்குன்னு பாருங்க. பா, RESULT எப்பொழுதும் போல நான் சொல்ல விரும்பலங்க. நீங்களே பார்த்துட்டு எனக்கு எப்படி RESULT வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ஃபுல்லாக துடைச்சிட்டோம். இப்போ நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக நீங்கள் நம்பவே மாட்டீங்க. என் ஃபேஸுக்கும் ஃபேஸில் தான் அப்ளை பண்ணியிருக்கான்னு கூட நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக எதுவுமே இல்லை. அங்கே பாருங்கள், தண்ணி சுத்தமாக என் ஃபேஸ்லேருந்து போட என்னால் நம்பவே முடியல. செம்ம ஒரு ஷாக்காக இருக்குது எனக்கு. அந்தளவுக்கு என் ஃபேஸ் வந்து செம்ம பிரைட்டாக மாறி இருக்குங்க. செம்மையாக இருக்குது என் ஃபேஸ் பார்க்கறதுக்கு. பாருங்க, என் கை பாருங்க, என் ஃபேஸ் பாருங்க, எவ்வளோ பிரைட்டாக ஒயிட்டாக ஒரு ஜாப்பனீஸோட ஸ்கின் டோன் மாதிரி இருக்குது பாருங்க. அவங்க ஃபேஸ்லாம் இப்படி தான் பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக பல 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 நல்லா வெள வெளேன்னு இருக்கும். அந்த மாதிரி என் ஃபேஸ் வந்து மாறி இருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்ம சூப்பராக RESULT கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸலண்ட்டான RESULT கொடுத்துருக்குங்க. செம்ம. அங்கே பாருங்க, என் நெக்குக்கும் என் ஃபேஸுக்கும் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. என் ஃபேஸ் வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்குது பாருங்க. வெளிச்சத்தில் நான் கொண்டு போய் காட்டுறேன் உங்களை.